ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம். இன்றைக்கி ஆடிப்பூரம் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி கோவிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாலெல்லாம் சுவாமிக்கு வந்து இன்றைக்கி வளகாப்பு வந்து சாத்துவா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வளையல்லாம் வாங்கி கொடுப்பா. அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தாம்பூலம் சுவாமியோட நைவேத்தியம். இந்த மாதிரி கோவிலுக்கு போக முடியாதவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வளையல்லாம் வாங்கி சுவாமிக்கு வளையல் மாலையெல்லாம் கோர்த்து சுவாமிக்கு வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணுவாள். நைவேத்தியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அக்கார வடிசல் பண்ணலாம். இன்றைக்கி நிறைய நமக்கு என்ன சௌகரியமோ அதை வந்து நம்ம பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடிப்பூரம் ஸ்பெஷலாக அக்கார வடிசல் தான் வந்து இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். அதான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது ஒரு டம்ளருக்கு ஒரு கால் டம்ளர் பயத்தம்பருப்பு இந்த பாலில் வந்து சுற்றி ஃபுல்லாக வந்து பாலில் வந்து வேக வைக்கணும். பாலில் வந்து நான் இப்போ வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு குழைய வேகணும். அது நல்லா ஒரு 7-8 விசில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா திருப்பி திருப்பி பால்லேயே வந்து நம்ம அதாவது குழைக்க திருப்பி வேக வைக்கணும். பால்லேயே எடுத்துட்டு இல்லை வேக வச்சது போக அடுத்து திருப்பி, அதாவது 1 லிட்டர் பாலாவது வேணும். ஒரு அரை லிட்டர் பால் நான் இதில் வந்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு அரை லிட்டர் வந்து இதில் வச்சுருக்கேன். அந்த ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து இதையே விட்டுட்டு நம்ம கலக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தில் தான் வந்து பண்ணணும். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அப்படின்னா அதுக்கு வெல்லம் வந்து 3 டம்ளர் வந்து வேணும். வெல்லம் ஸ்வீட் நிறைய வேணும். அதுக்கு ஸ்வீட் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். 3 டம்ளர் வெல்லம் வந்து நான் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி ஆற எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இதுவும் சூடாக இதுவும் சூடாக வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து குக்கரில் இந்த பக்கம் சாதம் வந்து வச்சாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டே வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுட்டுருக்கேன். ஆறின்னு இருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோ நிறைய நெய் விட்டுனா நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அப்படிங்கிறதுனால இதில் இந்த கிண்ணத்தில் ஒரு முக்கால் கிண்ணத்துக்கு வந்து நான் வந்து நெய் வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக குங்குமப்பூ வந்து போட்டால் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், கலராகவும் இருக்குங்கிறதுனால நான் குங்குமப்பூ எடுத்துட்டுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம் குங்குமப்பூ இல்லைன்னா. அப்புறம் கொஞ்சம் முந்திரி வந்து எடுத்துட்டுருக்கேன். நெய்யில் கடைசியில் வறுத்து போடும்போது நல்லாயிருக்கும் வாசனையாக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்கார வடிசல் தான். ஆடிப்பூரம் ஸ்பெஷல் அக்கார வடிசல் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து வந்து சாதம் வந்து வச்சுருக்கேன். என்னென்னா ப்ரெஷர் அடங்கிட்டு எடுத்துகிட்டு நம்ம ஒன்று ஒன்று அப்படி எப்படி பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது முழுக்க முழுக்க பாலில் நல்லா வெந்திருக்கு. சாதம் நல்லா குழைய இதை வந்து நம்ம இதில் வந்து கொட்டிட்டு திருப்பி பாலை விட்டுட்டு நல்லா திருப்பி குழைய வேக வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, நல்லா ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கு.
வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். அடுப்பை வந்து பற்ற வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். இதுலேயே இந்த பச்சை பாலை வந்து அப்படியே விட்டுருவோம். அப்படியே நல்லா அது காஞ்சிக்கும். வேகும்போது அது அப்படியே நல்லா காஞ்சிடும். இந்த 1/2 லிட்டர் பாலை வந்து நான் அதை வந்து விட்டுருக்கேன். இதோட கூட அது நல்லா அது வந்து சேர்ந்து நல்லா கொதிக்கும். சாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது ஏற்கனவே நல்லா வந்து குழஞ்சாச்சு பாருங்க, நல்லா வந்து குழஞ்சிருக்கு. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு சாதம் வந்து நல்லா குழஞ்சிருக்கு. இந்த பாலோட கூட சேர்ந்து நல்லா ஒன்று கொதிக்கும்போது நல்லா இன்னும் நல்லா குழஞ்சிரும். நல்லா அது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளைப்பாகை வந்து விட்டுக்கலாம். அதுக்குள்ளே இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து ஆறிடும். இப்போ வந்து நல்லா ஆறியாச்சு. சேர்ந்து நல்லா ஒன்று கொதிக்கட்ட பார்க்கலாம். இப்போ இது பாருங்க, நல்லா சேர்ந்து கொதிச்சுன்னு இருக்கு பால். இன்னும் நல்லா அது கொதித்து கெட்டியாகும். இந்த பால் இந்த இது வந்து நல்லா இன்னும் குழஞ்சி வரும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம ஒன்று கூட இதை நல்லா குழைய வச்சுப்போம். கைவிடாத ஒன்று பக்கம் கலரிண்டே இருந்தால் போதும். இப்போ இது நல்லா கெட்டியாக எடுத்து நல்லா கொதிச்சு நல்லா இதுவும் வந்து குழஞ்சாச்சு சாதமும் வந்து. இப்போ இதில் நம்ம வந்து இந்த வெள்ளைப்பாகை வந்து விட்டுப்போம். வெள்ளைப்பாகு அதாவது வந்து ஒரு டம்ளருக்கு நான் 3 டம்ளர் நல்லா இது பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் அதில் வந்து விட்டுக்கிறேன். இது வந்து நல்லா உங்களுக்கு ஆற விட்டுடணும். வெள்ளை வந்து சூடாக விடக்கூடாது. வெள்ளைப்பாகை சும்மா ஒன்றும் இல்லை, கரைஞ்சால் போதும். கரைஞ்சிட்டு வடிகட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வந்து விட்டுக்கிறேன். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லா நிறைய வேணும் உங்களுக்கு. ஸ்வீட் நிறைய இருக்கணும். இதை போட்டுட்டு இதை ஒன்று நல்லா கலரி விட்டுப்போம். இப்போ வெல்லம் விட்டதுனால கொஞ்சம் அது நீர்க்கும், நல்லா அது கெட்டியாகிடும். இப்போ வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் தாளிக்கிறதுக்கு விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த குங்குமப்பூ வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து போட்டுக்கிறோம். நீங்கள் ஏலக்காய் பொடி இருக்குன்னா ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். குங்குமப்பூ நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் கலர் கொடுக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா கலராக இருக்கும்.
இது வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம முந்திரி வந்து நெய்யில் வந்து நல்லா வறுத்துப்போம். நெய் நல்லா காயறது. இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருக்க முந்திரி வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்திரி போட்டால் தான் நல்லாயிருக்கும், வேறு எதுவும் போட்டால் நல்லா இருக்காது. எனக்கு அப்படியே ஒன்று கலரி விட்டுடலாம். முந்திரி செவந்தாச்சு, ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ அந்த இதில் விட்டுடுவோம். இப்போ இதை ஒன்று கலரி விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர்ந்து கொதிக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாக்கி இருக்கிற ஒரு ஸ்பூன் நெய் வந்து இதில் விட்டுடலாம். இதுக்கு வந்து நெய் வந்து நிறைய தேவை. நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துட்டோம்னா அதுக்கு நல்லா ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளருக்கு நெய் நிறையவே விட்டுக்கணும். அதுதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெல்லமும் வந்து நிறைய வேணும். பாருங்கள், இவ்வளோ கெட்டியாயிருச்சு. இல்லை கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். பாருங்க, நம்மளோட அக்கார வடிசல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா வந்து சேர்ந்து கொதிச்சாச்சு. பாருங்க, நல்லா கெட்டியாயாச்சு. இது ஆற ஆற நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுது. நான் அதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க, இன்றைக்கி நம்மளோட அக்கார வடிசல் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துருப்பேன். உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேற ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.